செடி மிளகு தனி ரகம் இல்லை. நம்ம காய்க்கிற கிளைய வெட்டி அதை துளுக்க வைக்கிறது மூலம் தான் செடி மிளகுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னோடய தோட்டத்தில் விளைஞ்ச செடியே வந்து நான் வந்து தொட்டியில் வச்சு வளர்த்துருந்தேன். கஜா புயலில் போச்சு. இருந்தாலும் வந்து இப்போ ஒரு 2 செடியை நான் தயார் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலாம். இந்த பாருங்கள், தரையில் வச்சு இந்த கொடியாகி இந்த இப்போ காய்ச்சிருக்கு. அதாவது செடியாகவே இருந்து காய்ச்சிருக்கு பாருங்கள். இந்த இருக்குது இந்த இதோட பிஞ்சு. இது வந்து தரையில் செடியாகவே இருந்து காய்க்கும். இது தனி ரகம் கிடையாது. இது வந்து எப்படின்னா காய்க்கிற கிளையை எடுத்து வெட்டி நம்ம துளுக்க வச்சுட்டோம்னா இதுதான் செடி மிளகு. இது வந்து ரொம்ப விளைச்சல் கொடுக்காது. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு அலங்கார செடியாகவும் நம்ம வீட்டு பக்கத்தில் தொட்டியிலும் வச்சு வளர்க்கலாம். தொடர்ந்து அதிகப்படியானா வருஷம் முழுக்க காய்ச்சிட்ருக்கும். இது இந்த காய்க்கிற இது மாதிரி ஒரு கிளையை, இந்த கிளையை இதோட வெட்டிடணும். இதோட வெட்டி இதை துளுக்க வச்சுட்டோம்னா இது வந்து செடி மிளகா ஆகும். இது தனி ரகமே இல்லை. இது அப்படியே செடியாகவே வந்து காய்க்கும். இந்த கிளையை வெட்டி கொட்டணும், அதை துளுக்க வைக்கணும், அவ்வளோதான். இது மாதிரி காய்க்கிற கிளையை வெட்டி துளுக்க வைக்கணும். இதுதான் செடி மிளகு.